கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. பிரியமானவர்களே, தானியேல் கர்த்தரை நோக்கி தன் பாவங்களையும் ஜனங்களுடைய பாவங்களையும் மன்னிக்கும்படியாக ஜெபித்து கொண்டிருக்கும்போது கேப்ரியேல் என்னும் தூதன் வந்து இந்த தேவ வார்த்தையை சொல்வதை வேதாகமத்தில் வாசிக்கிறோம். நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து நம் ஜெபத்திற்கு உடனே பதில் வர வேண்டும் என்று நாம் எல்லோரும் நினைப்பதுண்டு. ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனத்தாழ்மையாய் ஜெபிக்கும்போது, மற்றவர்களுக்காக மன்றாட்டு ஜெபம் ஜெபிக்கும்போது, நாம் வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே கட்டளை வெளிப்படும். பரத்திலிருந்து நம் ஜெபத்திற்கு உடனடியாக பதில் வரும். அதனால் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து இரக்கம் பாராட்டுங்க. நாங்கள் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் மட்டுமே ஜெபிக்காமல் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெப பாரத்தை எங்களுக்குள் ஊற்றுங்க. ஆவியானவர் எங்களோடு தொடர்ந்து இடைப்பட்டு ஆவியிலே அனலாகவும் உற்சாகத்தோடும் இருக்க உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.